Hello friends, welcome to Laha's Views. இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, Santho gentle hand wash. Okay, இதில் என்னென்ன இருக்குது பார்த்தோன்னா, துளசி, லோட்டஸ் ரெண்டு தான் மெயின் ப்ராடக்ட் சொல்லியிருக்காங்க. இதில் இருக்க பெனிஃபிட், அப்புறம் டிமெரிட், அதில் இருக்க என்னென்ன சப்ஸ்டன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, அதனால் நமக்கு என்னென்ன மேபி பாசிபிளான காசஸ்லாம் என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் திங் வந்துட்டு என்னென்ன ப்ரைஸ் காஸ்ட்டில் இருக்குது, அதை எப்படி வாங்குறது ஆஃபரில் அப்படின்றத பற்றி நம்ம சொல்ல போகிறோம்.
இதோ இங்க இருக்கு பாரு, எடுத்துக்கடா.
ஓகேங்களா, பார்க்கலாம், வாங்க போகலாம். நம்மளுக்கு மெயின் ஜெர்ம்ஸ் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னாலே ஹேண்ட்ஸ் தான் முக்கிய காரணம், கரெக்டாக? அந்த ஹேண்ட்ஸை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஹேண்ட்ஸ் க்ளீனாக இருந்தால் நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப வந்து இம்யூனிட்டிக்கு வந்து லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் main concept hand wash use பண்ணுறதுக்கு. இதோட ப்ரைஸ் அதெல்லாம் தாண்டி நம்ம ப்ராடக்டோட இன்ட்ரடக்ஷன் பார்த்துடலாம். இதில் வந்துட்டு மைல்டான தாமரையோட தண்டில் இருக்க இது போட்டிருக்காங்க, எசன்ஸ் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு துளசி. இது ரெண்டுமே வந்துட்டு அன்டவுட்லி ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. துளசி வந்துட்டு ஃப்ரேக்ரன்ஸ்க்காகவும் தாமரையோட வந்து சாஃப்ட்னஸ்க்காகவும் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திங் பார்த்தோன்னா, துளசியில் வந்துட்டு ஆன்டிபயோட்டிக்கல் பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது. ஸோ ஹேண்டில் இருக்க டஸ்ட் ஜெம்ஸை நீக்க இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. லோட்டஸில் நம்ம பார்த்தோம்னா ட்ரை, நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறமே ஒரு மாதிரி ட்ரை ஆன மாதிரி ஹேண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த லோட்டஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது நல்லா வந்து வெல் ஹைட்ரேட்டடாக நம்மளோட ஹேண்ட்ஸை வச்சுக்கும். சரிங்களா? இது வந்து ஜெம் ஷீல்டு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து ஓவரால் டே ஃபுல்லாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இதனால் மட்டுமே கிடையாது, but one of the purpose. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ப்ரைஸ் கிட்ட அவைலபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னா, ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் ரீஃபில் பொறுத்து ஒரு ஒரு ஃபார்மேட்டில் கொடுக்குறாங்க. நம்ம பல்காக வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம கண்டெய்னரோட வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகும். ரீஃபில்ல வாங்கி நீங்கள் அனதர் கண்டெய்னரில் ஃபில் பண்ணிக்கிறீங்க என்ன மாதிரி அப்படின்னா, டிபெண்ட்ஸ் அப்பான் நம்மளோட பையிங்கோட ஃபேக்டை பொறுத்து தான் நம்மளுக்கு ப்ரைஸ் வந்து டிட்டர்மைன் ஆகுது. நெக்ஸ்ட் திங் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவங்க வந்து கிளைம் பண்ணுற வந்துட்டு மெயின் திங் வந்துட்டு ஹேண்ட் சாஃப்ட்னஸ்க்கு கிளிசரின் அண்ட் லோட்டஸ் எக்ஸ்ட்ராக்ட் வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு. அது மைல்டு ஃபார்முலா தான். அதை வந்து நம்ம அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நன் அதர், அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது அஃபெக்டே ஆகாது, நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் அதர் 3 வேரியண்ட்டும் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். சாண்டில், மின்ட், இன்னொன்று வந்துட்டு லாவெண்டர் ஃப்ளேவர் சம்திங். அது வந்து ஃப்ரெஷ்ஷு, க்ரீமி, கிளாஸி அப்படின்ற ஒரு லேபிளில் அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. You have to try another 3 one. நான் இப்போ தான் அந்த பெரிய பவுச் வாங்கியிருக்கேன். ஆர் மோர் ஓவர் இதுவே எனக்கு ஒரு 2 மந்த்ஸ் மேலேயே வருது. 2 to 3 months மேலேயே கூட வர சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வாங்கும்போது அதை பற்றி நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். நெக்ஸ்ட் திங் வந்துட்டு இதில் இருக்க ரொம்ப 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 ஒர்த்தான விஷயம்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு இதில் fragrance, hand softness plus germs protection இது மூணுமே வந்துட்டு சிக்கனமான ப்ரைஸில் நம்ம இதை வாங்கி இந்த பவுச்சில் முடிச்சிடலாம். மெரிட் இருந்தால் நம்ம டிமெரிட் சைடும் பார்க்கணும்ல. ஓகே, டிமெரிட் பார்த்தோன்னா ட்ரை ஸ்கின் இருக்க பீப்புள்ஸ்க்கு வந்து இதை இவங்க யூஸ் பண்ணுறாங்க, மாய்ஸ்சரைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி சான்ஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு ஸ்கின் சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸை வந்துட்டு பார்த்துக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் திங் பார்த்தோன்னா பவுச்சில் வாங்குகிறோம், அந்த பவுச் கொஞ்சம் டேமேஜ் ஆனாலுமே ஓவரால் ப்ராடக்ட்டுமே நம்ம லாஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுது. ஏன்னா ஒரு லைட்டாக ஒரு ஓட்டை விழுந்தால் கூட நமக்கு வந்து அது லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சு. இப்போ கண்டெய்னர் அப்படின்னும் போது அது ப்ராபப்ளி வேறு மாதிரி இருக்கும், அதோட குவாலிட்டி, அதோட மெட்டீரியல், பிளாஸ்டிக் மெட்டீரியல் அதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி பவுச்சில் வாங்கும்போது அது ஒரு கொஞ்சம் பெரிய ட்ராபேக் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அஃபோர்டபுள். ஸோ பவுச் ஓகே. நீங்கள் வாங்கின உடனே யூஸ் பண்ணுறீங்க, ரெகுலராக பவுச்லேயே வச்சு யூஸ் பண்ணாமல் கண்டெய்னரில் ஷிஃப்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா that's ரொம்ப பெட்டராக இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திங் பார்த்தோன்னா இதுதான் மெயின் திங், ஆர்டிஃபிஷியல் கலருங்க. அது ஒன்று தான் எனக்கு பிரச்சனை. கலருக்காக வந்துட்டு அவங்க வந்து கலர்டன்ட் வந்துட்டு CL45100 அந்த ஆர்டிஃபிஷியல் கெமிக்கலை வந்து ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் அது ஒன்று யூஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம்.
வந்துட்டு
இதை வந்துட்டு கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்ஸை மட்டுமே ப்ரிஃபர் பண்ணுறவங்க இருப்பாங்கள்ல, ஆர்கானிக்காகவே அந்த மாதிரியானவங்களுக்கு வந்துட்டு இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இதோ இங்க இருக்கு பாரு, எடுத்துக்கடா.
பட் அஃபோர்டபுள், ப்ராபப்ளி ஹெட்டேக் இருக்குது, மைக்ரேன் இருக்குது அவங்களுக்குலாம் கூட. எனக்கு ஹெட்டேக் இருக்குது, மைக்ரேன் இருக்குது, மைக்ரேன் ஹெட்டேக் இருக்குது. ஸோ எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு அதோட ஸ்மெல் எனக்கு அஃபெக்ட் ஆகலை. கம்பேர் டு இதுக்கு முன்னாடி பண்ண லிக்விட் அதை கம்பேர் பண்ணும்போது இது எனக்கு அந்தளவுக்கு அஃபெக்ட் ஆகலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்த ப்ராடக்ட் தான். பட் நம்ம டிமெரிட்டும் சொல்லிடணும்ல, அதுக்காக தான் இந்த சின்ன ஒரு 2 points. Okay, happy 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 rainy. சேஃபாக இருங்க, டீஹைட்ரேட்டாக இருக்க ஆகாமல் பார்த்துக்கோங்க, ஹைட்ரேட்டாக இருங்க, அடிக்கடிக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள், ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க. ஃபர்தரான வீடியோஸில் நான் இன்னுமே நிறைய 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 ப்ராடக்ட்ஸ் அண்ட் டிப்ஸ் கூட waiting. Okay, bye bye friends, thank you, thanks for வாட்சிங், heartily thanks for வாட்சிங் my channel, thank you.